ஃபைவ் ஜி மாடல் டேப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. தரமான மாடல் தான் நம்ம இதில் தான் போட்டுட்ருக்கோம்.
எல்லா பிரச்சனைக்கும் தேடி போகிற ஒரு ஆள்.
இப்போ பார்க்க போகிறது ஒரு தரமான டேப்லெட். இது வந்து பார்த்தீங்கன்னா லெனோவாவில் டேபு சிக்ஸுங்கிற மாடலு, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். Ten point three full H D டிஸ்பிளேவோட வரும். Ten point three inch screen இது சூப்பராக இருக்கும். ஸ்னாப் ட்ராகனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி கொடுத்துருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஜி எல்லாமே சப்போர்ட்டடு, சிம் கார்டு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்கு. Camera clarity eight M P plus eight M P கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும் condition. Unused product, demo piece தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு கிளாரிட்டி, கேமரா கிளாரிட்டி எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸாக வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு டுவெல் தௌசண்டில் Lenovo Tab six five G model நம்ம கொடுக்க போகிறோம். Four G B RAM, sixty four G B internal. இந்த மாடல் புரிஞ்சுனா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணி மறக்காம புக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.